ஐயோ, என்ன என்ன சொல்ற?
ஆளுவ பாரு, ஏன் புருஷனை வச்சுக்கிட்டு ஏன் புருஷன் ஏன் புருஷன் ஏன் புருஷன் ஏன் புருஷன்.
ஏண்டி யாரடி உன் புருஷனை வச்சுக்கிட்டது?
ஏய் அவரு அடி சக்காத்த மக சக்காலத்தி,
என் புருஷனை நீ வச்சுக்கிட்டு அடி சக்காலத்தி. ஏடி சக்காலத்தி, அடி நீ சக்காலத்தி, உங்க அம்மா சக்காலத்தி, உங்க அக்கா சக்காலத்தி, சக்கால் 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 சவத்தி கொட்டை யாரை பார்த்து சக்காலத்தி?
அடி சக்காலத்தி சவுத்தி கொட்ட அந்த மனுஷன் ஏன் பிரிசண்டி பிரிசன்.
அடி என் புருஷன்டி.
ஏன் புருஷன்.
ஏடி உன் புருஷன் நீ சொல்றீல்ல, எதை வச்சுடி உன் புருஷன் நீ சொல்ற?
அததான் நானும் கேட்கிறேன். வந்ததுல இருந்து ஏன் புருஷன் ஏன் புருஷங்கிறியே, எதை வச்சு நீ சொல்ற?
நான் தாலி கட்டியிருக்காரு.
நான் வச்சிருக்கேன்.
ஓஹோ,
வச்சிருக்கியா?
இதுல என்ன இருக்குது?
அடி சண்டாளி, அப்படி சொல்லாதிரி.
நான் சேர்த்துக்கிட்ட புருஷன்.
தாலி கட்டினாதான் அதுக்கு ஒரு மரியாதையும் இருக்கு.
நீ வேற கிடக்குற. இப்பெல்லாம் கட்டினதை விட சேர்த்துக்கிறதுக்கு தான் மரியாதை கூட.
அருமா அருமா.
தெரியுதா உனக்கு? என்ன தெரியுது?
ஆமா, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, உனக்கு எல்லாமே தெரியும். இங்க பாரு,
வேணும்னா 4 நாளைக்கு என் கூட சேரு.
அது உனக்கு தெரியுது, அதுக்கு தெரியுதா?
ஏய்
அதுக்குதான் 4 நாள் என் கூட சேருன்னா சேர மாட்டேங்கிறேன்.
இங்க பாருடி, உன் புருஷனுக்கு இங்க பாரு, நீ எங்க புருஷனை விட்டு வந்தே தெரியாது. இவர் என் புருஷன் செவனே நிக்கிறாரு பாத்தியா? உன்னை ஏதாவது பார்த்தாரா?
ஏய் மறுபடியும் சொல்றேன், அவர் ஏன் புருஷன் ஓம் புருஷன் ஓம் புருஷன் மரியாதை ஓடி போயிரு.
சும்மா இருக்கிற சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, அது சும்மா இருக்கிற சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, அது கொண்டே கொண்டே ஆட்டி விட்டு பொத்த வருவான்.
அட வரட்ட லட்டாடம் வாரியா சந்தைக்கு என்னச்சா, வரட்ட லட்டாடம் வாரியா சந்தைக்கு என்னச்சா, அது வரத்தான் பாக்குது நடக்கத்தான் முடியும்.
ஐயோ சுவாமி சுவாமி.
நீ ஏன் புருஷன் தானே? ஏய்
உனக்கு மரியாதை இல்லடி.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
அவளுக்கு அவ லட்சணமா இவளுக்கு இவ்வளவு லட்சணமா வந்து பேசிட்டு இருக்க நீ.
பொங்கலுக்கு வந்த பொறி உருண்டை என் புருஷனை போல கத்துறோம் நினைச்சான்.
மானபத்திரி தண்ணிக்கு போனா மானபத்திக்குச்சா, மானபத்திரி தண்ணிக்கு போனா மானபத்திக்குச்சா, இந்த முத்தமை வள்ளி பத்திக்கு போனா பொன்னங்க பத்திக்குச்சா. இந்த
பார்த்தாட்டி இடுப்பு அப்படியே புடிச்சுக்க போகுது.
அதான் சொல்லியிருக்காங்க.
அட பழனியில இளநீ விற்கிற பழைய பவுனி தட்டு, நீ பழனியில இளநீ விற்கிற பழைய பவுனி தட்டு, இளநீ வாங்க காசு இல்லாம ஏன் இழுக்கிற உதட்ட, இளநீ வாங்க காசு இல்லாம ஏன் இழுக்கிற உதட்ட.
செருங்கபத்தி செருங்கபத்தி ஸ்ரீரங்கத்துக்கு போனானா,
போகட்டும்.
செருங்கபத்தி செருங்கபத்தி ஸ்ரீரங்கத்துக்கு போனானா, அங்க நின்று செருங்கபத்தி ஏன் வறுக்கு ஏன் வறுக்குனா.
அடே அப்பா ரொம்ப ஆட்டாதரி.
அதான் சொன்னாங்களா, வித்தார கள்ளி விறகுடிக்க போனானா, கத்தாழ முழு கொத்தோட ஏறிச்சான்.
என்னானு? ஐயா அப்பா,
ஒண்ணும் தெரியாத பாப்பா நைட்டு 1 மணிக்கு போட்டாலும்
ஏ சும்மா நிப்பாடி. ஒண்ணும் தெரியாத பாப்பா 1 மணிக்கு போட்டான் தாப்பா.
ஓட்டுருப்பா.
நான்லாம் 6 மணிக்கு படக்குன்னு போட்டுக்குவேன்.
6 மணிக்கா?
அது வரைக்கும் எனக்கெல்லாம் அடங்காது. ஆமா.
உனக்கு அடங்காதுடி அம்மா.
ஏய் மறுபடியும் சொல்றேன், அவர் ஏன் புருஷன், விட்டு விட்டு வந்த வழியை பார்த்துட்டு போயிரு.
ஏய் மரியாதையா சொல்றேன், அவர் என் புருஷன் இந்த இடத்த விட்டு ஓடி போய்.
ஏன் புருஷன், ஏன் புருஷன், ஏன் புருஷன்.
என் புருஷன், என் புருஷன், என் புருஷன்.
ஏய் அவர் ஏன் புருஷன்டி?
ஏய் எதை வரடி, என்னடி சொல்றேன்?
இப்ப என்னங்கிற?
90ல அலையுதுற அப்பா.
ஐயோ என்னங்க இந்த ராவ ராவ ராவா? ஏண்டி?
இங்கதான் நிக்கணும். அவர்கிட்ட போன.
ஏய்
ஏய் நில்லுடி. இங்க நின்னு. ஏய்
ஏய் என்ன கட்டுற முன்னாடி நான் நிக்கிறேன், நீ தொட்டு தொட்டு பேசிட்டு இருக்க.
அங்க போன கடிச்சு எரிஞ்சு முடிய பாத்துக்க. கம்முன்னு நிக்கிற.
கடிச்சிருந்துருவாங்க.
பேசு.
ஏய் வாங்க இங்க.
ஏன் நான் எங்க போறேன்?
ஏங்க இங்க வாங்க. இங்கிட்டு வாங்க.
என்ன அப்படியா?
ஐயோ,
ஒரு தள்ளி தள்ளி விட்டுருவேன். பேசுறி.
ஏய் இப்போ எதை வச்சுடி உன் புருஷன் சொல்ல வர? இங்க வாடி.
அட போய் தான் தொலையா.
ஏய் ஏங்க நல்லா இருக்கா உங்களுக்கு?
நம்மளுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இப்படி கிடைக்கலையே.
ஏய் எனக்கு கால் கூட போட்டுக்குவேண்டி.
பொம்பளையாடி நீ கொஞ்சம் கூட வச்சோம்னா அடுத்த புருஷன் மேல காலை போட்டுட்டாளே.
ஏண்டி? ஏய் ஏன் புருஷன் நான் முதல்ல சொல்லிட்டேன்.
பள்ளிக்கூடம் போகலாமா?
பார்த்துக்க.
என்ன தனியா பாட்டு கிடக்குறாரு?
ஆமா ஆமா. இப்ப என்ன சொல்ல வரேன்னா, காய்முடி
நிலா காயுது. ஐயோ ஏங்க பஞ்சாயத்துக்காரங்களே, ஒருத்தர் இருக்கீங்களா இல்லையா?
இது சுத்தப்படாது. பஞ்சாயத்து வச்சாதான் சுத்தப்படும். இந்த உள்ளூர் நாயை பிடிங்கடி. உள்ளூர் பஞ்சாயத்து பண்ணி இங்க பாருடி, பஞ்சாயத்து பண்ணா நாய் எங்களுக்கு.
சரி இங்கிட்டு வா.
சரி பஞ்சாயத்து பண்ணி.
எங்க பஞ்சாயத்து பண்ணிக்கலாம். இல்ல பண்ணிக்க மாதிரி உட்காருக்கீங்க. ஏமாவா? ஏ பாப்பா,
பாப்பாவா? பாப்பா.
எனக்கு என்ன குறைச்சல்?
ஐயோ, அடே அப்பா, தங்கமே.
இதெல்லாம் குறைச்சலா? இதெல்லாம் குறைச்சலா? ஏன் பாப்பா? ஏன் பொண்ணுன்னு கேளுடா.
அந்த 15 வருஷத்துல இருந்து அந்த சர்வீஸ் இன்னும் மாறல பாரு.
ஏங்க
அடே அப்பா.
அந்த அவரு, அந்த மனுஷன், அந்த அத்தான் ஏன் புருஷன்.
என்னது
அவ சொல்றா அவ புருஷனா.
அது சொல்றது?
ஆமா, நீங்க மட்டும் எனக்கு சாதகமா என் புருஷனை விட்டீங்கன்னா என்னை சாமானத்தை உங்களுக்கு கொடுக்குறேன்.
சரி, சாமானத்தாவா? எந்த சாமானத்தை?
ஏன் அதுல சொட்டு சொட்டுன்னு வரும். அதை வேற கர்மம்.
நாக்கு போடுவியா?
ஏங்க என்ன சாதகமா சொல்றீங்களா? ஆல்ரவுண்ட்காரே என்ன சாதகமா சொல்லுங்க. உங்களுக்கு தான் சாமானம்னா ரொம்ப பிடிக்குமே. ஆமா, அப்படியே அலையிறீங்க அப்படியே. எனக்கு சாதகமா சொல்லுங்க.
சொல்லுப்பா.
ஏங்க பஞ்சாயத்து பண்றவங்களே, நான் மரியாதையாக கேட்டுக்கிறேங்க.
நாங்க தான். சொல்லுங்க.
அவர் வந்து நான் என் புருஷங்க, நான் முறைப்படி தாலி கட்டின பொண்டாட்டிங்க.
சரி.
அவ வந்து என்னென்னமோ ஏய் போடி
என்ன பொம்பளை பேசுறியா கேக்குறேன்? ஒரு புருஷனை கேக்குற, ஏங்க எனக்கு பண்ணுங்க, ஏங்க எனக்கு பண்ணுங்க, எனக்கு வாங்கி கொடுங்க அப்படிங்க.
ஐயோ, என்ன சொல்ற?
அப்பதாண்டி அவங்க நாலு பேர் உனக்கு மனசா இறங்கும்.
ஐயோ அம்மா, எனக்கு இறங்காட்டியும் பரவாயில்லடி அம்மா. ஏங்க எப்படியா பார்த்து என் புருஷனை எனக்கே நீங்க வர மாதிரி செஞ்சுட்டீங்கன்னா காலையில சுட சுட வர்றதை உங்களுக்கே கொடுக்குறேங்க. இல்லை டீ வருமனுங்க காலையில உங்களுக்கு, இல்லைன்னா 5ஓ 10ஓ கொடுக்குறேங்க.
ஆடா
ஏங்க அட சொல்லுங்க.
ஏம்மா, ரெண்டு பேரும் சண்டை கட்டாதுங்க.
ஆ ஆ
இடுப்புக்கு மேல நீ வச்சிக்க.
இருங்க இருங்க. இப்போ என்ன சொல்ல வரீங்க? கோயிலுக்கு கூட்டிட்டு போக சொல்றீங்க.
ஆமா.
கோயிலுக்கு கூட்டிட்டு போய் மஞ்சள் தண்ணி தொளிச்சு.
ஏய் நான் என்ன கேக்குறேன், நீ பொண்டாட்டி தான், உனக்கு காலையில தூங்கி எந்திரிச்சா உனக்கு என்ன வேணும்?
ஆமா, எனக்கு என்னடி வேணும்? அவர் முகத்தை பார்த்து கும்பிடணும், அவர் காலை தொட்டு கும்பிடணும்.
முகத்தை பார்த்தா உனக்கு போதும்.
ஆமா.
எனக்கு முகமா இல்ல,
ஆ
என்னது?
முகமாக நமக்கு முக்கியம்.
ஆ ஆ
தூங்கி எந்திரிச்சம்மா, வேலை பார்த்தம்மா, படுத்துக்கிட்டம்மான்னு இருக்கணும்.
ஏண்டி?
அதனால இடுப்புக்கு மேல நீ வச்சுக்க, இடுப்புக்கு கீழே அந்த விஷயத்த என்கிட்ட கொடுத்துரு.
ஆ ஏண்டி அறிவு கெட்டவளே, அவங்க தான் சொல்றாங்களே கோயிலுக்கு கூட்டி போய் மஞ்சள் தண்ணி தொளிச்சு மொன்ன இல்லடி மொன்ன அருவா இல்லடி மொன்ன அருவா எடுத்து வந்து ரெண்டா வெட்ட சொல்றாங்களே, வெட்டினா அந்த மனுஷன் உசுரோடு இருப்பாராடி?
என்ன? ஏய் அந்த ஆள் ஏற்கனவே முன்னதாண்டி. என்ன பண்ணுவாரு?
செத்து போயிடுவாரு.
செத்தா நீ என்ன பண்ணுவ?
என்னடி பண்ணுவாங்க? செத்தா ஓட்டி குழியில ஓட்டுட்டு வெளியே வந்து மூலையில் நின்று முக்காடு ஓட்டுனா ஐயோ போயிட்டீங்களேன்னு அழுக தாண்டி முடியும்.
ஏண்டி அறிவு கட்டவளே, நான் கேக்குறேன், செத்து போய் அந்த ஆளை கொண்டு போய் மண்ணில் போட்டு புதைச்சு உட்காந்து அழுகிறியே, அந்த மண்ணு திங்கிற உடம்ப நான் தின்ன உனக்கு
ஆ அடி பாவி, அந்த மண்ணை திங்க விட்டாலும் விடுவேன், சண்டாளி உன்னை திங்க விட மாட்டேன்.
ஏ ஓடி என்னமோ புருஷன் புருஷன் புருஷன்ட்டு கிடக்குறேன்.
ஆ ஆ ஆ
கட்டினா ஒரு புருஷன், கட்டாட்டினா ஊரு பூரா புருஷன்.
அப்புறம் என்ன போடி. ஆ
என்னமோ உலக அதிசயமா இவ தான் கல்யாணம் பண்ணிக்கிறாளாம். ஏன் புருஷன் ஏன் புருஷன் ஏன் புருஷன். பாரு என் மச்சான் ரோஸ் கலர் மச்சான் சட்டையை பாரு, நல்ல பாடி கார்டு, எனக்கு ஏத்த புருஷன்.
ஏ அப்பா
ஏங்க பெட்டிக்காரன், எனக்கு நான் புருஷனுக்கு இப்ப என்ன பண்றது?
வாங்க. புருஷனுக்கா?
நீயா சும்மா இருக்கிற?
ஐயோ உனக்கு கணக்கு எத்தனை நாள்?
ஹலோ ஹலோ,
நாங்க பாலனோட 5 பேர் இருக்கிறோம்.
5 பேர்லாம் எனக்கு பத்தாது.
ஐயோ, அது பத்தாதா? என்ன சொல்ற?
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் கண்ணாலாகும் அம்மா, உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னார்தான் சாமி
சாமி சொன்னதம்மா
கல்யாணம் வைபோகம் கண்ணாலாகும் அம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
ஆகாதம்மா.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, உன்னிடத்தில் எத்தனை நாள் உண்மை ஒன்று மறைத்ததுண்டு, சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு. உன்னிடத்தில் எத்தனை நாள் உண்மை ஒன்று மறைத்ததுண்டு, சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு. கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா, தாங்கிக் கொள்ள வேணும் அம்மா, நல்லவன் என்று உன்னையே நினைத்தேனே, உண்மை அறிந்து துடித்தேன் நான் தானே. போட்டது என்ன வீசும் போதும் போதும் மோசம், நான் சொன்ன சம்சாரம் எத்தனை சங்கீதம், இதை கண்டு கொள்ள முடியாம் நான் வாழ்கிறேன். தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே
நீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
நெஞ்சையள்ளி பாடலிலே என்னை அள்ளி கொடுத்து விட்டேன், நல்ல இசை கேட்டலிலே வேறெதையும் மறந்து விட்டேன். நெஞ்சையள்ளி பாடலிலே என்னை அள்ளி கொடுத்து விட்டேன், நல்ல இசை கேடலிலே வேறெதையும் மறந்து விட்டேன். என்னுடைய சங்கீதம் நீயா, உன்னுடைய சாரீகம் நான், ஒன்றை ஒன்றுதான் இனிமே பிரியாது, அல்ல அல்லத்தான் அமுதம் குறையாது. தெல்லு தமிழ பல்லு தெல்லு தமிழ் சொல்லு, என்னாலும் என்னாலும் உன்னை பிரியாது, இந்த காலம் போதும் போயாது ஆனாதோ.
நீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும்
பூந்தோட்டமே
என்னாக்கு என்னாதான்
சாமி சொன்னதம்மா
கல்யாணம் வைபோகம்
தன்னாலாகுமம்மா
உன்னை விட்டு நான் வாழ
ஆகாதம்மா.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீரா பூந்தோட்டமே.
பூந்தோட்டமே.
இங்க வாடி, எனக்கு ஒரே ஒரு ஆசை.
என்னடி இன்னும் அடங்கலையா?
எனக்கு அடங்கலை.
ஆ, நீ இவ்வளோ நேரம் பண்ணிமா உனக்கு அடங்கல?
இதெல்லாம் பத்தாது எனக்கு தெரியுமில்ல.
பத்தாதா? இந்த ஊர ஓரமா அந்த எல்லையில பைப்பு போட்டிருக்காங்களா, புது பைப்புங்க.
சரி, அங்க போய் போடுறப்பிக்க சொல்றியா?
இளைஞர்கள்லாம் சேர்ந்து அங்க போனீங்கன்னா நப்பிக்கலாம். ம்,
சரி, எனக்கு ஒரே ஒரு ஆசைடி.
என்னடி?
உன் புருஷனை பார்த்ததும் பார்த்துட்டேன், எனக்கு மனசுல இறங்குறது இறங்கிருச்சு.
ஆ சரி.
உன் புருஷனுக்கு ஒரே ஒரு அடிமொத்தம் கொடுத்துட்டு போறேன்டி.
ஆ, அடிமுத்தம் கொடுக்குறியா? பிச்சு போடுவேன் பார்த்துக்க. எங்கடி அடிமுத்தம் கொடுக்குற? அந்த வேலையில இங்க வச்சுக்காத.
ஏய் ஏய் ஏய், கடிச்சாலும் கடிச்சு விடும்டா. ஏய் சங்கரு, பார்த்து இருந்துக்க.
நீ விட்டு லவக்கல் வாயை வச்சு
சரி, நான் போயிட்டு வரேன்.
போயிட்டா போயிட்டா.
இந்த ஊர்ல யாராவது எனக்கு ஏத்த புருஷன் இருக்கிறீங்களா?
ஆ,
சாமி சாமி என்னை கல்யாணம் பண்ணுங்க. உங்களை நான் படுக்க வச்சுக்கிட்டே நான் போடுவேன்
என்னத்த
நீதான் போடுவிய.
சோறுடி.
நல்ல வேலைடி அம்மா.
ஏய், ஊரு ஊரா நாடாடியா நான் சோறு போட்டுருவேன் தெரிஞ்சுக்க. எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு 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 விட்டு
அவர் விட்டு விட்டு
விட விட அல்லாதான் தூங்கிட்டேன் நான் பாட்டுக்கு. இந்த ஆள் விட மாட்டாரு.
விட்டாரு.
விட்டு விட்டு சென்றானடி என்னை பேரெடுத்து நீ என்ன பாட்டு பாடுற ஆண் வாய புழக்கிற. ஐயோ, எவ்வளவு சுகமா இருக்குதா உனக்கு.
ஆயா.
சரி ஏண்டி, நான் போயிட்டு வரேன். எங்கிட்ட இறங்குறது தெரியல.
இறங்கவும் தெரியல, ஏறவும் தெரியலையா?